வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஆவாரம்பூ துவையல் பண்ணி தான் காட்ட போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆவாரம்பூ பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக இருக்கும். அதை இந்த மாதிரி தனித்தனியாக க்ளீன் பண்ணிக்கணும். இது வந்துட்டு அம்மா அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்து விட்டுருந்தாங்க. அதனால் நான் க்ளீன் பண்ணுறதெல்லாம் காமிக்க முடியல. இந்த ஆவாரம்பூ வந்துட்டு நல்லா தண்ணியில் போட்டு அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வெறும் இந்த ஆவாரம் பூ மட்டும் போட்டும் துவையல் பண்ணலாம். இதில் சாம்பார், காரக்குழம்புன்னு சொல்லிட்டு பிரியாணி இந்த மாதிரி நிறைய வகை செய்யலாம். இந்த ஆவாரம் பூ வந்துட்டு உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தானது. இதை நல்லா காய போட்டு வச்சுட்டு பொடி பண்ணி அதுவுமே நம்ம கஷாயம் அப்புறம் ஏதாச்சும் நம்ம பொடி பண்ணி ஆவாரம்பூ பொடி அந்த மாதிரி சாப்பாட்டில் கலந்தும் சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தானது. இந்த மாதிரி நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி வெறும் ஆவாரம்பூ மட்டும் போட்டு செய்ய போகிறதில்ல. கூட வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இருக்குது. அந்த கொத்தமல்லி தழையுமே கூட சேர்த்து போட போகிறேன். இப்போ என்னென்ன எடுத்து வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆவாரம்பூ வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாய், பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி, புளி, தக்காளி இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா லைட்டாக கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டுமே லைட்டாக எடுத்திருக்கேன். ஜீரகம் ரோண்டு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு ஒவ்வொன்றா நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வானலில் வந்துட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். சிலிண்டர் காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இண்டக்ஷன்லேயே செஞ்சிட்ருக்கேன் நான். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த பருப்பு, லைட்டாக ஜீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக செவரட்டும். அதுக்கப்புறம் வரமிளகாய் போட்டுப்போம். வரமிளகாய் செவந்ததுக்கப்புறம் பூண்டு வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக இப்படி செவரட்டும்.
இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக செவரட்டும். பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் தக்காளி போடுறதுக்கு முன்னாடி ஆவாரம் பூவை போட்டுப்போம். ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும் இல்லையா, ஒரு டிஃப்ரெண்ட்டான வாடை வரும் இல்லையா, அதனால் அது போகணும் அப்படிங்கிறதுனால எண்ணெயில் போட்டுப்போம். எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம்னா அந்த ஸ்மெல்லு வந்துட்டு கம்மியாகும். நான் வந்துட்டு ஆவாரம் பூ கொஞ்சமாக இருக்கே அப்படிங்கிறதுனால கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் எடுத்திருக்கேன். வெறும் ஆவாரம் பூ மட்டும் போட்டு செஞ்சிங்கனாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தக்காளியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவோம். தக்காளியோடைய பச்சை வாடை, இந்த ஆவாரம் பூவோடைய பச்சை வாடெல்லாம் போகணும். அந்த மாதிரி இப்போ லைட்டாக மஞ்சத்தூள், உப்புத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருப்போம். நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் அந்த பச்சை வாடெல்லாம் போகிற ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழையும் போட்டு நல்லா வதக்கிப்போம். கொத்தமல்லி தழை பச்சை வாடை வந்தாலுமே சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நான் கொஞ்சமாக தானே போட்டிருக்கேன், அதனால் லாஸ்ட்டாக போட்டு விட்டுட்டு இன்னும் புளி மட்டும் போடாமல் இருக்கேன். புளி நல்லா இது வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறமா நம்ம புளியும் போடணும். புளியை வந்துட்டு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன் நான். இதை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு மிக்சி ஜாடியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். வாணலில் எண்ணெயை விட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த துவையலை போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்ல. தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் சேர்த்து ஃப்ரை பண்ணணும். நான் வந்துட்டு தண்ணியெல்லாம் ஊற்றலை, அப்படியே நல்லா அதை மட்டும் எடுத்து அந்த வதக்க அந்த அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த துவையலை மட்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதாங்க, உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தான ஆவாரம் பூ துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம சாப்பாட்டுக்கு போட்டும் சாப்பிட்லாம், தோசை, இட்லி, சப்பாத்தி இந்த மாதிரி போட்டுமே சாப்பிடலாம். ஆனால் சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ இந்த வாணலில் சாப்பாடு போட்டு சாப்பிட்றோம் பாருங்கள், அதான் இந்த கடாய் ரைஸுன்னு சொல்லுவாங்க. இந்த வாணலில் நம்ம சாப்பாடு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஆவாரம் பூ துவையல் மட்டும் கிடையாது, நம்ம சாதாரணமாக வீட்டில் குழம்பு வச்சோம்னா கூட அந்த குழம்பெல்லாம் எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக அந்த வாணலில் போட்டு சாப்பாட்டை கலாரி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு அடிக்கடி இந்த வாணலில் இப்படி தான் போட்டு கலரி சாப்பிடுவேன். நீங்கள் எப்படி அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். ஒரு டைம் இந்த மாதிரி ஆவாரம் பூவில் துவையல் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.